ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியை நாங்கள் விட மாட்டோம், இந்த சீரீஸை நாங்கள் வின் பண்ணுவோம். நீங்கள் ஒன்றா எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும். ஆஸ்திரேலியா அணியை மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசியிருக்காரு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர். பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு ஓப்பனாக ப்ரெ ப்ரெஸ் மீட்டில் சவால் விட்டுருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கௌதம் கம்பீர் அவர் கொஞ்சம் கோவத்தில் தான் இருப்பார்னே சொல்லலாம். செகண்ட் டெஸ்ட் போட்டி தோத்தது மூலிமா அவர் மேலே நிறைய விமர்சனம் வந்துட்டுருக்கு. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, யார் என்ன பேசுகிறாங்க அதெல்லாம் என்னோட காதில் விழாது. என்னோட நோக்கம் ஃபுல்லாக இந்த வாட்டி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையை வெல்றது மட்டும்தான். அதனால் இவங்க இது பேசுகிறாங்க அவங்க அது பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக எதுவும் நினச்சிக்க மாட்டேன். என்னோடய நோக்கம் இந்தியா வெற்றிக்கு மட்டும்தான். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த சீரீஸை மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு அப்படி இல்லைன்னா நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்கள் வென்றே தீருவோம். ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நாங்கள் தேர்வாகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் அப்படியே ப்ரெஸ் மீட்டில் ஓப்பனாகவே பேசிட்டாரு நம்ம கௌதம் கம்பீர். அதுதான் கொஞ்சம் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கௌதம் கம்பீர் அவ்வளோ சீக்கிரம் இது மாதிரிலாம் பேசிட மாட்டார். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப கோவப்படுத்தியிருக்காங்க ஆஸ்திரேலிய அணி ரசிகர்கள் சரி, ஆஸ்திரேலிய அணி முன்னாள் வீரர்கள் சரி, இந்திய அணி முன்னாள் வீரர்கள் சரி. ஏன்னா ஆஸ்திரேலியா ரிக்கி பாண்டிங், ஷெயின் வாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க. கண்டிப்பாக சீரீஸ் இந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர் ஒரு பக்கம், நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுக்காதீங்க, போய் மேட்ச்சில் ப்ராக்டிஸ் எடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுபோல் நிறைய விமர்சனம் வந்துட்டு இருக்கு தோத்ததுனால. அது வழக்கமாக வர்றது தான், தோத்தாலே நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. பட் கௌதம் கம்பீர் அதுதான் பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சீரீஸை வின் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அடித்து ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நம்ம ஃபைனலுக்கு போனோன்னா டாப் டூவில் இருக்கணுங்க. அந்த வகையில் பார்த்தா இப்போ நம்ம டாப் த்ரீல தான் இருக்கோம், மூணாவது இடத்துல இருக்கோம். முதல் இடத்துல சவுத் ஆஃப்ரிக்கா அணி முன்னேறி இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி இருக்காங்க. இப்போ டாப் டூக்கு போனால் நம்ம அடுத்த வார போட்டி மூணுமே ஜெயிச்சா மட்டும்தான் நாலுக்கு ஒன்றுன்னு இந்த சீரீஸை முடித்தா கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு டீம் கம்பேரிசன் இல்லாமல் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தேர்வாயிடும். ஆஸ்திரேலியா வெளியே போயிடும், நம்மளும் சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃபைனல் மோதும். அந்த மாரி தான் இப்போதைக்கு இருக்குது. பட் நம்ம அந்த மாதிரி ஜெயிப்போமா, அதுதான் கேட்குற கேள்வி. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா பிச்சில் போயிட்டு ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இதுக்கு முன்னே ஜெயிச்செல்லாம் ஓகே தான். அது வந்து மூணு மேட்ச் சீரீஸ், மூணில் ஒன்று அவங்க ஜெயிச்சு நம்ம மூணில் ஒன்றுன்னு சொல்லிட்டு சீரீஸ் வின் பண்ணோம். பட் இது வந்து பெரிய சீரீஸ், அஞ்சு மேட்ச் கொண்ட சீரீஸ். அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்திய அணி எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்களா, இல்லை வழக்கம் போல் இந்த மாதிரி தான் பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்களா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு தேர்ட் டெஸ்ட் போட்டியில் சில பல சேஞ்சஸ் அணியிலேருந்து வரும் நான் நினைக்கிறேன். அது என்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியில் இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த போட்டி வின் பண்ணும். அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.